Praise Lord. இன்றைய தினத்தில் உங்களோடு கூட பிசாசானவன் எதை கொள்ளையிட விரும்புகிறான், இதை குறித்து பேச விரும்புகிறேன். முதலாவதாக நம்முடைய ஜெப வாழ்க்கையை தான் அவன் வந்து திருட விரும்புவான். எது எது நம்ம வாழ்க்கையில் வேண்டாம், இந்த உலகத்தில் தேவையில்லை என்று நினைக்கிறோமோ அதெல்லாம் தவறு இல்லை என்பதை காண்பித்து தேவனுடைய பிரசன்னத்தை விட்டும், தேவனை ஆராதிப்பதை விட்டும், ஜெபம் செய்வதை விட்டும், வேத வசனிப்பதை வசனிப்பை தியானிப்பதை விட்டும் நம்மளை வழி விலக்கி அந்த காரியங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை ஈடுபடுத்துவான். ஏவாள் இடத்துல அவன் செய்த காரியமும் இதுவே. அதனால் பிசாசானவனுடைய வஞ்சகத்தை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். உங்கள் ஜெப வாழ்க்கை எப்போதுமே ரொம்ப இன்டாக்ட் அண்டு டைம் ஸ்கெடியூல்டாக இருக்கணும். எவ்வளோ நேரம் நீங்கள் தேவனோட செலவிடுறீங்க ஒவ்வொரு நாளும். சம்டைம்ஸ் அது அந்த நேரம் கிடைக்கல நீங்கள் நினச்சிங்கன்னா கூட you should have அதை ப்ரெஸ் பண்ணி உங்கள் ஸ்கெடியூல்குள்ளே நீங்கள் ஃபிட் இன் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஜெபத்தை கை நெகிழ்ந்தீங்கன்னா பிசாசானவன் அந்த இடத்துல தான் நுழைவான். பிசாசானவனுக்கு எப்படி எதிர்த்து நிற்க முடியும்னா முதலாவது ஆயுதம் ஜெபம். அப்போ ஜெபிக்கிற நேரத்தில் தான் பல டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொண்டு வருவான், நம்ம சிந்தையை அலக்களிக்க பண்ணுவான், வேலைகளை கொண்டு வருவான், பல கமிட்மெண்ட்ஸை நம்மளுக்கு ஞாபகப்படுத்துவான். நீங்கள் முன்னெச்சரிக்கையாக காலையில் எந்திரிச்சோன்னே முதல் வேலையாக நீங்கள் ஜெபித்தீங்கன்னா காட் will teach you, உங்களை கைட் பண்ணி அந்த நாள் முழுவதும் பர்ஃபெக்டாக அதை செய்து ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃப்பை கொடுப்பார். ஸோ அதனால் ஒரு நாள்லேயே நம்மளால் ஒரு மூணு நாள் மூணு தடவை இல்லை நான்கு முறை ஜெபிக்க முடியும். இன்னும் அதிக முறை கூட ஜெபிக்க முடியும். எல்லாத்துக்குமே நேரம் இருக்கும். ஜெபிக்க, ஊழியம் செய்ய, குடும்பத்தை கவனிக்க, எல்லாத்திற்குமே ஆண்டவர் வந்து நேரம் வகுத்து தருவார். Provided you give the first place to God. முதல் நேரத்தை தேவனுக்கு கொடுக்கும்போது. ஆகிய இன்றைய தினத்தில் பேக் ஸ்லைட் ஆகிறது வந்து ஒரே நேரத்தில் ஆகாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சத்ருவானவன் இழுப்பான். அப்படிப்பட்ட வஞ்சனைங்களுக்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்ள தேவனிடத்தில் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, பிசாசானவனுடைய தந்திரங்களுக்கும் வஞ்சனைகளுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ள எமக்கு உதவி அருளும் அப்பா. எங்கள் ஜெப வாழ்க்கை இன்னும் ஆண்டவரே நாங்கள் ஸ்திரப்படுத்த, பலப்படுத்த, இன்னும் ஆண்டவரே வல்லமையாக ஆண்டவரே செய்ய கிருபைகளையும் பலத்தையும் தாங்க ராஜா. உம்மிடமிருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, நாங்கள் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய பலத்தையும் சத்துவத்தையும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே ஞானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இதுக்கு விரோதமாக கிரியை செய்கின்ற எல்லா அசுத்தாவியின் கிரியைகளை இயேசு நாமத்தில் நிர்மூலமாக்குகிறோம் அப்பா. கரம் பிடித்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயங்களை எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.